லூக்கா எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 49ஆம் வசனத்திலே பாருங்கள். பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன். ஸோ எழுப்புதல் என்பது ஃபயர், அக்கினிக்கு அது ஒப்பிடப்பட்டிருப்பதை வேதத்திலே இயேசு கிறிஸ்துவை சொல்லுவதை பார்க்கலாம். அதுதான் யோவான் ஸ்நானகன் சொல்லும்போது சொல்லுகிறார், நான் உங்களுக்கு ஜலத்தினாலே ஞான ஸ்நானம் கொடுக்கிறேன், எனக்கு பின்வருவரோ என்னிலும் வல்லமை உள்ளவர், அவர் உங்களுக்கு பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்நானம் கொடுப்பார். பெந்தெகோஸ்தே நாளிலும் கூட பார்க்கும்போது அக்கினிமயமான பிரிந்திருக்கும் நாவுகள். So revival is compared to fire. எழுப்புதலானது அக்கினிக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. அக்கினி என்றால் என்ன? அக்கினி சுலபமாக பரவக்கூடியது.